நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றழும் கண்ணீர் அதனா உடம்பு நனைந்து நனைந்து
அப்படிப்பட்ட மனிதர் வந்து இந்த தர்மசாலை ஞான சபையில அவரோட பாதம் படும்போது இந்த இடம் மேலும் புனிதமாகிறது.
நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து.
இது வந்து சாதாரண ஜோதி அல்ல. வீட்டுல எல்லாரும் விளக்கு ஏற்றுறோம். இந்த விளக்கு வந்து அணையா விளக்கு. வடலிங்கம் வள்ளலார் ஏற்றி வைத்த இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வள்ளலார் ஏற்றி வைத்த இந்த ஜோதி. கீழே பாதாள கிணறு வைத்தது இந்த ஜோதி தான் எடுத்துருக்கு. அப்படிப்பட்ட ஐயாவுடைய பாதம் பட்ட இடம் இது, படுகின்ற இடம் இது. அவருடைய அந்த பார்வை பட்டாலே உங்க எல்லாருக்குமே வந்து அருள் கிடைக்கும். சாதாரண மனிதர்கள் அல்ல, மா மனிதர்கள். ஆஹ் ரொம்ப சந்தோஷம்.
அதனால நான் வர்றதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு அவங்க சொன்ன பசித்திரு, விழித்திரு, தனித்திரு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் இருக்கிறீங்க. ஆக்சுவலாக அந்த பசித்திரு, தனித்திரு, விழித்திருக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, பசித்திருன்னா அறிவை உலகை புரிய வேண்டும் என்ற பசியோடு இரு. விழித்திருன்னா பி கேர்ஃபுல். உங்களை சுற்றி ஆயிரம் இருந்தாலும் கூட நீங்கள் விழித்திருந்தால் வள்ளலார் அருளால் எல்லாம் ஓடிடும். தனித்திரு அப்படின்னு சொன்னோன்னா everybody has got individual quality, individual capacity. அதாவது இப்போ சிறந்த எழுத்தாளர் தமிழ்வாணன் சொல்லுவார், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குழந்தைக்கும் பிரம்மன் உருவாக்கும் பொழுது ஒவ்வொரு திறமையை கொடுத்து வைக்கிறார். அந்த திறமையை வளர்ப்பது என்பதுதான், கண்டு வளர்ப்பது தான் பெற்றோர்களுடைய கடமை. அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு பிச்சை, ஒரு மோடி, ஒரு ராஜீவ் நேரு, இது போல் பல பல அவருடைய திறமைகள் யாருக்கும் தெரியாது. முதல்ல அந்த திறமைகளை கொடுத்து வைக்கிறது காரணம் என்னன்னா, அவர் வந்து எப்போதும் விழித்திருந்து எல்லாத்துக்கும் தனித்திருந்த காரணத்தால் அவருடைய ஏதாவது எவ்ரிபடி is individual. நான் எப்போதுமே சொல்லுவேன், யாருமே மற்றவங்களுக்கு உயர்ந்தவர்களும் அல்ல, தாழ்ந்தவர்களும் அல்ல. ஏனால் நீங்கள் தனிப்பிறவி.
ஒரு சினிமாவோட பாட்டு வரும், உனக்கு நீயே நிகரானவன் அப்படின்னு பாட்டு. ரொம்ப அழகான, உங்களுக்கு கொஞ்சம் கேட்டு பாருங்க அதை. அதாவது there is nobody equal to you. நீங்கள் ராணியாக இருக்கலாம், அல்லது பணி செய்கிற பெண்மணியாக இருக்கலாம், அல்லது சாதாரண டிரைவராக இருக்கலாம், உங்களுக்கு ஈக்குவல் நீங்கள் தான். அதை மட்டும் மனசில் வச்சுட்டா நம்ம எல்லா கவலையும் போயிடும். வள்ளலார் எப்படி வந்து அவர் வெள்ளை மனதோடு இருக்கணுக்கு வெள்ளை உடை அணிந்து வந்தார். ஒவ்வொரு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜா இருந்தாலும் சரிதான், அல்லது ம மந்திரியாக இருந்தாலும் சரிதான், அல்லது குருமார்களாக இருந்தாலும் அவர்கள் தனி உடைகள், தனி அலங்காரத்தோடு வருவாங்க. ஆனால் நாம் யாரும் அலங்காரம் நம்ம இருக்கிறத நம்ம இருக்கும்போது நம்ம தனியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வள்ளலார் நன்கு நம்ம தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அதாவது எல்லாத்தையும் புரிந்து அவரை உணர்ந்து இருக்கிற ஆத்மாக்கள் நீங்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்குகின்ற பொழுது அந்த ஆத்மாவுடைய புண்ணியம் எனக்கும் சேருது. அது வந்து உண்மை. என்னன்னா, இப்போ when I see you, நீங்கள் என்ன பார்க்குறீங்க? அதாவது என்னிடமிருந்து புறப்படுகின்ற ஒளிக்கற்றைகள் உங்களிடம் வருகிறது, உங்களிடம் ஒளிக்கற்றைகள் என்னை சேர்கின்றன. நல்ல ஒளிக்கற்றை மட்டுமே. அதனால் ஒவ்வொருவரும் எவ்ரிபடி is individually great. அது அதாவது தர்மத்தை பற்றி சொல்லும் போது ஒரு சின்ன கதை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கர்ணன் இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து எல்லா பாடியும் வந்து அவருடைய பாடி போனால் சொர்க்கத்துக்கு போச்சான், சுண்டு விரல் தவிர. ஏன்னா அவர் வர்றவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தா கூட அன்னதானம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியலேன்னு சொல்லிட்டாராம். அவர் சுட்டு விரலெல்லாம் காமிச்சிருந்தாங்க, இது மாதிரி தீபத்து இந்த அரசாலையில் இருக்குது, தீப இந்த தர்மசாலை இருக்குதுன்னு சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக அவர் சொர்க்கத்துக்கு போயிருப்பார் சொல்லுவாங்க. அதாவது நம்ம எப்போதுமே நம்மளால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கிறது என்பது, அதாவது பங்கிட்டு ஒன்று சொல்ற மாதிரி நம்ம இருக்கிறத கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். அதுபோல் நான் தினசரி வாக் போயிட்டு அடையாரில் வருவேன். அப்போ அந்த அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் புத்தகம் பார்க்கும்போது இவங்களுடைய வேன் அங்கே இருக்கும். அங்கே வரிசையாக இருந்து எல்லாத்துக்கும் பால், அடுத்த நாள் மத்தியானம் சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது தர்மத்தை தேடி போய் செய்கிறது. எல்லாரும் நம்ம தர்மம் யாருமே வீட்டில் போய் தர்மம் கேட்டுருப்போம். ஆனால் தேடி செய்கிறது என்பது மிகப்பெரிய சாதனை மட்டுமல்ல, நீ எழுதி செய்கிற ஒவ்வொரு சேவையும் ஆண்டவன் சித்திரகுப்தன் எழுதுகிற மாதிரி எழுதி வச்சிடறான். உங்கள் உங்கள் புண்ணியத்துக்கும் உங்கள் உங்கள் நலனுக்கும் உடனே வெயிட் கொடுக்குறான். ஆக அப்படிப்பட்ட புண்ணியவான்களை சந்தித்து இந்த காலை நேரத்திலே உங்களுடைய ஆசி பெறுவதிலே நான் மிகவும் நன்றிக்கடனாக இருக்கிறேன். நீங்கள் எல்லோருமே நன்றாக வாழ வேண்டும். வாழ்க்கையில் பார்ப்பது ஒன்றுதான், தெய்வத்தை நினைச்சு தான் சந்தோஷம் இல்லாமல் இருக்க முடியாது.
எல்லாருமே நம்ம ரெண்டு பேரை கூப்பிடுறோம், அம்மா அப்பா முருகா அப்படிங்கிறோம். அம்மா நினைக்கும் போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். அதாவது இரவில் படுக்கும் பொழுது நல்லெண்ணெய் ஒரு சொட்டு எடுத்து அந்த தொந்தியில் வச்சு நீங்கள் முப்பது தடவை இப்படி முப்பது தடவை அப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய உடல் நலம் பெறும் என்பது அந்த சொன்னது பெரியவர்கள். இது நிரூபிக்கப்பட்டன. நாம் அன்னைக்கு தியரியாக சொல்லிடுறோம், இன்றைக்கு ப்ரூவ் பண்ணிட்டு நான் தான் கண்டுபிடிக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மள அம்மா அம்மா என்று சொல்லிவிட்டாலே பாதி வியாதி நமக்கு குறைந்து விடுகிறது. அப்பா நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கிறார். அதுக்கு மேலே தெய்வம்னு சொல்லும்போது யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். அந்த அதாவது நான் சின்ன உதாரணம் சொல்லணும்னா, நான் முதல் முதல்ல அமெரிக்கா போயிட்டு சென்னைக்கு வந்தேன். அப்போ என்னுடைய நண்பர் ஒரு வழக்கறிஞர் கேட்டார், எப்போ அமெரிக்கா போயிட்டு வந்தீங்க, எப்படி இருக்கு அமெரிக்கா அப்படின்னு. நான் சொன்னேன், நீ இரண்டாயிரம் ஆண்டுகளில் பத்தாயிரம் ஆண்டுகள் நினைத்தால் கூட இந்தியா அமெரிக்கா மாதிரி வராது. அவ்வளவு சுகம் இருக்குது, எங்கே பார்த்தாலும் இப்படியே சந்தோஷம், கூத்தாட்டம் கொடி கொண்டாட்டம் இருக்குது, பணம் குவிஞ்சிருக்கு அப்படின்னாரு. அப்போ அவர் கேட்டார், நீ அமெரிக்காவில் போய் இருக்க ஆசைப்படுவார் கேட்டார். இல்லை மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நான் ரோட்டில் நடந்து போகிறேன், அப்போ ஒரு பிள்ளையார் கோயில் வருது, முன்னால் நின்று விநாயகா என்னை காப்பாத்தப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ மனதில் கிடைக்கிற அமைதி அமெரிக்காவில் இல்லை. அதனாலதான் ஒரு இந்தியர் வந்து மைண்டுன்னு ஒரு புக் எழுதலாம் அமெரிக்காவில், அது இன்னும் விற்கப்பட்டிருக்கின்றன. ஆக உன் மனதில் நீ என்ன செய்யும் நினைக்கின்றாயோ அது நன்மையாக நடக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு செய்தால் வள்ளலார் மட்டுமல்ல வாழ்கின்ற தெய்வங்கள் அத்தனையும் உங்களுக்கு துணை இருக்கும் நினைத்து கொண்டால் எந்த பயமும் இல்லை. அதனால தான் குறிப்பாக சொன்னால் லேடிஸ், பெண்கள் தான் இந்த நான் என்னை பொறுத்த மட்டும் பெண்கள் தான் வீட்டுக்கு மட்டும் தலைவி அல்ல, இந்த நாட்டுக்கே தலைவி. இப்போ இருக்கிற நிலைமை மாற வேண்டுமென்றால் பெண்கள் ஆட்சியை கை வைக்க வேண்டும், அது நல்ல பெண்கள். ஆக அதுக்கு வள்ளலார் நமக்கு உதவுவார். நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தெய்வீகத்தை ஆன்மீகத்தை உலகில் பரப்பினாலே நிச்சயமாக நமக்கு நல்வாழ்வு எப்பொழுதும் கிடைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
சந்தோஷம். பலாத்காரம் செய்யப்பட்டு கடவுள் பாதி மிருகம் பாதி, இரண்டும் செய்த கலவை நான். உள்ள மிருகமும் இருக்கு. என்ன அறிவு எங்கடா போச்சு உனக்கு? சொல்லலையா? அறிவு எங்க போச்சு? ஏன்னா, மது உள்ள போயிடுச்சு இல்ல, ரைட்? சோ அதனால நம்ம வந்து மனிதன் வந்து மிருகமா வாழ்ந்தாங்க. உண்டா இல்லையாங்க? யோசிச்சு பாருங்க, ஜீசஸ் யாரு? மாட்டு தொழுவத்துல பிறந்தாருங்க, ஞானம் பெற்றாருங்க. இவ்வளவு பெரிய தியாகம். அன்பு குழந்தைகள் அருகில் இருப்பதே ஆண்டவன் தொண்டு என்றார். ஏழைக்கு தந்த உணவு எனக்கே தந்த உணவாகும், நானே. அப்படிப்பட்ட மனிதர் வந்து இந்த தர்மசாலை.
தனித்த பெரும்பதிதான் சீர்வரவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள்.
விழா கணேஷ் ஐயா அவர்களும் வந்திருக்கிறார்கள். பணி செய்து அடுத்து கார் கம்பெனி ஒன்றில் நான்கு வருடம் சிறப்பாக பணி செய்து இடி பேரை கம்பெனி இந்த கெமிக்கல் அதில் அவர்கள் சிறப்பாக பணிபுரிகின்றார் என.
தருணம் இங்கே வம்மில் உலகியலி புண்ணியவாறு உற்றிடுவீர் விரைந்தே, உற்றிடுவீர் விரைந்தே.
ஊடகத்தினுடைய நிர்வாகி திரு கிருஷ்ணன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கண்டிப்பாக ஐயா அவர்கள் சமர்ப்பித்த மிக மிகுதியாக நிறைவேறுகிறது உங்கள் கரவொலியோடு.
விரைந்து விரைந்து அடைந்திடுமில் மேதினியீர் இங்கே
படிப்பதே கஷ்டமாக இருக்கிறது, படித்துக் கொள்ள கஷ்டமா இருக்கிறது.
மெய்மை உரைக்கின்ற நீர்.
மூன்று பகுதிகள். இரண்டு வரி திருக்குறளை படிப்பதற்கு நாம் சில நேரங்களில் யோசிக்கிறோம். ஆனால் அத்தியாயம் அத்தியாயமாக, பகுதி பகுதியாக மூன்று பகுதிகளை கொண்ட அற்புதமான புத்தகம். நூலினை வெளியிட்ட நீதி அரசருக்கும் அதை பெற்றுக்கொண்ட ஊடகத்தினுடைய நிர்வாகி ஐயா அவர்களுக்கும் விழா.
மூன்று குறுகில் தெரிந்த குறுகுன்னா அன்னப்பட்சி. அன்னப்பட்சிக்கு ஒரு தனி குவாலிட்டி. அது அதுக்கு அது வந்து பாலையும் தண்ணீரையும் பிரித்து பாலும் தண்ணியும் வச்சாக்கா பாலை மட்டும் குடிச்சிடுமா. இந்த இந்த பாலுக்கு அருகில் வந்து my dear child, mirror, let me
அருள் விளக்கே அருட்சுடரே அருள்ஜோதி சிவமே. அருள் விளக்கே அருட்சுடரே அருள்ஜோதி சிவமே. அருளமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே. அருளமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே. அருள் விளக்கே அருட்சுடரே அருள்ஜோதி சிவமே. இருள்கடிந்தன் உளம் முழுதும் இடம் கொண்ட பதியே இருள்கடி
எங்கள் ஊரில் கோயில் வந்தால் கூப்பிடுவாங்க, அவங்க கொடுக்கணும். இப்போ இப்போ மாரியம்மன் கோயிலுக்கு கேட்டுருக்காங்க. அது மாதிரி அடுத்து இப்போ நம்ம பீலியம்மன் கோயிலுக்கு அதுக்கு இது மாதிரி
என்னறிவே என் உயிரே எனக்கினிய உறவே, என்னறிவே என் உயிரே எனக்கினிய உறவே. அருள் விளக்கே அருட்சுடரே அருள்ஜோதி சிவமே.
குருவே சத்குரு எனும் இறைவர் நின் பொய்களர் பதம் போற்றி போற்றி. வாழ்நாளடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் ஊர் ஆள் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் உண்மையொன்றும் காணார் நின்னாமம் கருதுகின்றோர் ஒற்றை கண்ணுதல்வார் மாலார் ஒற்றமையிலே வைகுண்டையை மாணிக்கமே.
மருள்கடிந்த மாமணியே மாத்தரியா பொன்னே, மருள்கடிந்த மாமணியே மாத்தரியா பொன்னே.
தெரியாது.
மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கே, மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கே.
கவலையில ஜீரோ ஆகும். கவலையாக சத்தியம்
தெருளளித்த திருவாளா ஞான உருவாளா, தெருளளித்த திருவாளா ஞான உருவாளா.
காடி அதை விட்டா கொஞ்ச நேரம் நம்ம வச்சாதான் இப்போ அப்பா வந்து சிகரெட் குடிச்சா பையன் வாங்கி குடிக்கணும். வீட்டுக்கு சோறு வருமா?
தெய்வ நடத்தர தேனான் செய்மொழியே தருளே, தெய்வ நடத்தர சேனான் செய்மொழியே தருளே.
வீட்டுல அடுப்பு எரியுமா? புரிந்து கத்துக்கோங்க. கடைசி மூச்சு வரைக்கும் உழைக்கணும். அதுக்கு மனசுக்கு உணவு உடம்பு எப்படி
அருள் விளக்கே அருட்சுடரே அருள்ஜோதி சிவமே.
குறிப்பா சொல்றேன், குழந்தைங்க எந்த பழக்கங்களுக்கும் அவசியம் கிடையாது. கட்டாயம் குழந்தைங்களுக்கு
அருளமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே அருள் விளக்கே அருள் சுடரே அருள் ஜோதி சிவமே.
சம்பாதிக்கிறது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீ அரீரோ
கலைஞர் திரு அப்பாஸ் ஐயா அவர்களுக்கு நீதியரசர்.
முடிந்தால் கரவொலி தட்டி அவரை வாழ்த்துவோம்.
நீவிரெலாம் செந்தோடமாயிருமின் சான்று.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அற்புதம் அற்புதம் அற்புதம்.
ஐயா என்றோர் கால் அழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றார்.
அவருக்கு ஆடுவே மாலை ரொம்ப பிடிக்கும். அதனால ஸ்பெஷலா ஆர்டர் பண்ண இதை. அருட்பெருஞ்சோதி நீதியரசர் அவர்கள் நூறு ஆண்டு காலத்துக்கு இவர்தான் சமையல் கலைஞர் தீபம் அறக்கட்டளைக்கு.
ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து.
தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே.
அறக்கட்டளை உங்களுக்காக ஒரு உதவித்தொகை, நீங்க நல்லா படிச்சிருக்கீங்கன்னு என்கரேஜ் பண்றதுக்காக பண்ணியிருக்காங்க.
செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே.
மேலும் மேலும் நீங்க நல்லா படிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே.
ஒரே ஒன்று தான், நீங்க என்ன எந்த நிலையில இருந்தாலும் பேரண்ட்ஸை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க.
ஆ.
அது அப்பா அம்மா தான் மெயின் உங்களுக்கு. அது தவிர வேற எதுவுமே கிடையாது. நீங்க எந்த உயரத்துக்கு போனாலும் அப்பா அம்மா தான் உங்களுக்கு தெய்வம். அதுக்கப்புறமா எல்லாமே குருவே அப்புறமா தான் வர. அதனால நீங்க வந்து தாய் தந்தையை நீங்க மனதார நினைக்கணும். எந்த காரணத்துக்கு கொண்டும் அவங்கள வந்து உடம்பு சரியில்லைனாலும் சரி, நாளைக்கு கல்யாணம் பண்ணி போனாலும் சரி, நாளைக்கு ஆண் பெண் கல்யாணம் பண்ணாலும் பொண்டாட்டி வந்துட்டானாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலையும்.
ஆயிட்டு ஆயிட்டு போடுறோம், ரெடியாக போட்டு போட்டு போட்டுருவோம். இல்லை.
எல்லாம் செய்யக்கூடும், எல்லாம் செய்யக்கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் செய்யக்கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து,
ஐயா வணக்கம்.
எல்லாம் வல்லான் தனையே ஏத்து, எல்லாம் செய்யக்கூடும் என் ஆணை அம்பல.